வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். 2026ஆம் ஆண்டு சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பதை சமர்ப்பிக்கும் ஆண்டாக மாறும் ஜனாதிபதி அனுர. வங்காள விரிகுடாவில் உருவாகும் காற்று சுழற்சி, வடகிழக்கில் மீண்டும் கனமழை, யாழ் மக்களுக்கு எச்சரிக்கை. கிளிநொச்சி உணவகங்களுக்கு சீல் வைத்த அதிகாரிகள். இலங்கையில் 2 வயது குழந்தைக்கு எமனாக மாறிய பலாப்பழம், மனவேதனையில் தந்தை எடுத்த விபரீத முடிவு. ஒரேயொரு துப்பாக்கிச் சூட்டு சத்தம் மாத்திரமே கேட்டது, சிறுவனுடன் பயணித்த இருவர் கூறிய தகவல். கிடைக்கவுள்ள பணம் வெளியாகியுள்ள மகிழ்ச்சி தகவல். அரச நிறுவனங்களில் ஏற்படவுள்ள மாற்றம், அமைச்சர் வெளியிட்ட அறிவிப்பு. சட்டத்தின் ஆட்சி வீழ்ச்சியடைந்த எந்த நாடும் அபிவிருத்தி அடைவதில்லை என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். சட்டத்தின் ஆட்சி வீழ்ச்சியடைந்த நாட்டில் குற்றவாளிகள்தான் அதிகாரத்தை கைகளில் வைத்துள்ளனர் என்றும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். நுவரெலியாவில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு ஜனாதிபதி சமகால அரசியல் நிலவரங்கள் தொடர்பில் பல்வேறு கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். சட்டத்தின் ஆட்சி நிலைநிறுத்தப்பட்ட ஒரு நாட்டை கட்டியெழுப்புவதற்கு தற்போதைய அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் உள்ளதாகவும் 2026ஆம் ஆண்டு என்பது சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பதை உயிர்ப்பிக்கும் ஆண்டாக மாறும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். நாட்டின் பிரஜை ஒருவருக்கு அநீதி நடந்தால் அவர் அங்கு செல்ல வேண்டும். அவர் காவல்துறைக்கு செல்வார். தனக்கு நடந்த அநீதிக்கு அவர் நீதியை எதிர்பார்ப்பார். அநீதிக்கு எதிராக நீதியை நிலைநாட்ட சட்டத்தின் ஆட்சியை உறுதிப்படுத்த வேண்டும். நாட்டை கட்டியெழுப்பும் பயணத்தில் இது மிகவும் அத்தியாவசியமானது. எனவே சட்டத்தின் ஆட்சியை உறுதிப்படுத்துவோம். சட்டத்தின் ஆட்சி தொடர்பில் மக்கள் மத்தியில் சந்தேகம் உள்ளது. சட்டம் சிலந்தி வலையை போன்றது என்பார்கள். சிறிய விலங்குகள் சிக்கிக்கொள்ளும், பெரியவை தப்பிக்கொள்ளும் என்பார்கள். இவ்வாறுதான் பொதுமக்கள் மத்தியில் சட்டம் தொடர்பான நம்பிக்கை காணப்படுகின்றது. ஆனால் நாட்டை கட்டி எழுப்புவதற்கு சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற வசனத்திற்கு உயிர் கொடுக்க வேண்டும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். வங்காள விரிகுடாவில் இலங்கைக்கு தென்கிழக்கு திசையில் நேற்றிரவு உருவாகிய வளிமண்டல தளம்பல் நிலை காரணமாக இன்று முதல் எதிர்வரும் 14ஆம் தேதி வரை வடக்கு, கிழக்கு உட்பட நாட்டின் பல பகுதிகளில் கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது என்று யாழ் பல்கலைக்கழகத்தின் புவியியத்துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா எச்சரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், 11ஆம் திகதி வங்காள விரிகுடாவில் இலங்கைக்கு தென்கிழக்கு திசையில் உருவாகும் வளிமண்டல தளம்பல் நிலை காரணமாக இன்று முதல் எதிர்வரும் 14ஆம் திகதி வரை வடக்கு, கிழக்கு, மத்திய, ஊவா, மேற்கு, வடமத்திய, சப்ரகமுக மற்றும் தென் மாகாணங்களின் பல பகுதிகளுக்கு மிதமானது முதல் சற்று கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. குறிப்பாக இன்று முதல் இரவு யாழ் மாவட்டத்தின் பல பகுதிகளில் சற்று கனமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. இதேவேளை நாளை கிழக்கு, மத்திய, மேல், வடமத்திய மற்றும் தென் மாகாணங்களின் பல பகுதிகளிலும் பரவலான கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. மேலவும் எதிர்வரும் 16ஆம் திகதி அளவில் வங்காள விரிகுடாவில் மீண்டும் ஒரு காற்று சுழற்சி உருவாகும் வாய்ப்புள்ளது. இதனால் மீண்டும் 16ஆம் திகதி முதல் 19ஆம் திகதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல்வேறு பகுதிகளில் மிதமான முதல் கனமான வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. இதேவேளை இலங்கைக்கு அதிக மழை கிடைக்க காரணமாக விளங்குகின்ற மேடன் ஜூலியன் அலைவானது எதிர்வரும் நாட்களில் வங்காள விரிகுடா கடற்பகுதிக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுவதனால் எதிர்வரும் பிப்ரவரி மாதத்தின் இறுதி நாட்களிலும் மார்ச் மாதத்தின் ஆரம்ப நாட்களிலும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளில் கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. எனினும் இதனை அடுத்த சில நாட்களிலேயே உறுதிப்படுத்த முடியும். எனவே இந்த நாட்களை கருத்தில் கொண்டு விவசாயிகள் தங்கள் அறுவடை மற்றும் அறுவடைக்கு பின்னான செயற்பாடுகளை மேற்கொள்வது சிறந்தது என்று அவர் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி கண்டவளை சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனையின் கீழ் அமைந்துள்ள கண்டாவளை, பரந்தன் மற்றும் தர்மபுரம் பொது சுகாதார பரிசோதக பிரிவில் 2, 3 மற்றும் 5ஆம் திகதிகளில் பொது சுகாதார பரிசோதகர் குழுவினால் உணவு கையாளும் நிலையங்களில் சோதனை மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது குறைபாடுகளுடன் காணப்பட்ட உணவு கையாளும் நிலையங்களுக்கு எதிராக கிளிநொச்சி நீதவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட நீதிமன்றத்தினால் பரந்தன் பொது சுகாதார பரிசோதக பிரிவில் 5 பலசரக்கு கடைகள் மற்றும் சுகாதாரமற்ற முறையில் இயங்கிய 4 உணவகங்கள், 2 வெதுப்பகங்களுக்கு 3,60,000 ரூபாய் தண்டப்பணம் விதித்ததுடன் 2 உணவகங்கள், ஒரு வெதுப்பகம் என்பன குறைபாடுகள் நிவர்த்தி செய்யும் வரை 14 நாட்கள் தற்காலிகமாக மூடுமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டது. அத்துடன் கண்டாவளை பகுதியில் 2 பலசரக்கு கடைகளுக்கு 35,000 ரூபாய் தண்டப்பணமும், தர்மபுரம் பொது சுகாதார பரிசோதக பிரிவில் ஒரு பலசரக்கு கடைக்கு 10,000 ரூபாய் தண்டப்பணமும், 2 உணவகங்களுக்கு 1,25,000 ரூபாய் தண்டப்பணமும் விதித்ததுடன் குறைபாடு நிவர்த்தி செய்யும் வரை 14 நாட்கள் தற்காலிகமாக உணவகங்களை மூடுமாறு நீதிமன்றத்தினால் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
வீதியில் விழுந்து கிடந்த பலாப்பழம் ஒன்றில் மோட்டார் சைக்கிள் வழுக்கி விபத்துக்குள்ளானதில் 2 வயது குழந்தையொன்று பரிதாபமாக உயிரிழந்துள்ளது. கரடு பரவத்தன பிரதேசத்தைச் சேர்ந்த 2 வயது மற்றும் 11 மாதங்களுடைய குழந்தையே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த குழந்தை கண்டி தேசிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளது. குறித்த குழந்தை கடந்த 2ஆம் திகதி தனது தாய் மற்றும் தந்தையுடன் மோட்டார் சைக்கிளில் கேகாலை பொலக்குட ஊடாக அத்தனக்குட வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த போது மொலக்குட எரிபொருள் நிரப்பு நிலையத்திற்கு அருகில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. வீதியில் விழுந்து கிடந்த பலாப்பழத்தின் மீது மோட்டார் சைக்கிள் வழுக்கியதே விபத்துக்கான காரணம் என தெரிவிக்கப்படுகின்றது. விபத்து நடந்த இடம் சரிவான பகுதி என போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தினால் கடும் மன வேதனைக்குள்ளான குழந்தையின் தந்தை விஷம் அருந்திய நிலையில் கேகாலை பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் போலீசாரின் கட்டளையை மீறி சென்ற வாகனத்தில் பயணித்த இருவரையும் 25,000 ரூபாய் ரொக்க பிணையிலும் தலா 2 ஆள் பிணையிலும் செல்ல ஊர்காவல்துறை நீதவான் நீதிமன்றம் அனுமதித்துள்ளது. அல்லைப்பட்டி பகுதியில் போலீசாரின் கட்டளையை மீறி பயணித்த வாகனம் மீது போலீசார் மேற்கொண்ட துப்பாக்கிச் சூட்டில் சிறுவன் ஒருவர் உயிரிழந்த நிலையில் வாகனத்தில் பயணித்த இருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருந்தனர். கைது செய்யப்பட்ட இருவரும் விசாரணைகளின் பின்னர் ஊர்காவல்துறை நீதவான் நீதிமன்றில் முற்படுத்தப்பட்ட வேளை அவர்கள் எதிர்வரும் 24ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மன்று உத்தரவிட்டது. இந்நிலையில் குறித்த இருவர் சார்பிலும் முன்னிலையான சட்டத்தரணி நகர்த்தல் பத்திரம் ஊடாக வழக்கினை மன்றில் மீண்டும் விசாரிக்க எடுத்து பிணை விண்ணப்பம் செய்ததை அடுத்து இருவருக்கும் நீதிமன்றம் பிணை வழங்கியுள்ளது. இதேவேளை துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான ஹயஸ் வாகனத்தை வவுனியாவில் உள்ள நபர் ஒருவரிடம் இருந்து தாம் புதிதாக கொள்வனவு செய்ததாகவும் கிளிநொச்சி உமையாள்புரம் பகுதியில் தமக்கு சொந்தமான வயலில் நெல் அறுவடை செய்வதற்காக வேலணை பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவர் வேலையாட்களை ஒழுங்குபடுத்தி தருவதாக கூறியதால் அவரை ஏற்ற சென்ற வேளை சம்பவம் இடம்பெற்றதாக கைதான இருவரும் தெரிவித்துள்ளனர். அத்துடன் உயிரிழந்த சிறுவனின் சிறிய தந்தை தான் முன்னதாக வாகனத்தை ஓடியதாகவும் தீவு பகுதியில் வீதியில் சிறுவன் தான் வாகனம் ஓட விரும்பி கேட்டபோது வாகனத்தை வழங்கிய நிலையில் வாகனத்தை ஓட்டி சென்ற வேளை அல்லப்பட்டிய பகுதியில் போலீசார் மறைத்த போது வாகனத்தை நிறுத்தாது தொடர்ந்தும் செலுத்தியுள்ளார். இதேவேளை மண்டதீவு போலீஸ் காவலரணையில் நின்ற போலீசார் வாகனத்தை மறிக்க தயாராக இருந்த வேளை மீண்டும் வாகனத்தை அல்லப்பட்டி பக்கம் நோக்கி திருப்பிய வேளை எம்மை பின்தொடர்ந்து வந்த போலீசார் எமது வாகனம் நோக்கி துப்பாக்கிச் சூடு நடாத்தினர். ஒரே ஒரு துப்பாக்கிச் சூட்டு சத்தம் மாத்திரமே எமக்கு கேட்டது. அதன்போது குறித்த சிறுவன் வீதியோரமாக வாகனத்தை நிறுத்தி மயங்கி சரிந்தார். பின்னர் போலீசார் அவரை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றதுடன் எம்மை கைது செய்து போலீஸ் நிலையம் கொண்டு சென்று விட்டனர். வாகனத்தில் இருந்த சாணகம், கயிறு, வாள், வாகனத்தில் விழுந்த துப்பாக்கிச் சூடு பற்றி எவையும் எமக்கு தெரியாது என்றும் தெரிவித்துள்ளனர். அத்துடன் உயிரிழந்த சிறுவனின் இறுதிக் கிரியைகள் இன்று வட்டுக்கோட்டையில் நடைபெறவுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நில்வளா கங்கைக்கு குறுக்கே தடுப்பு அமைந்திருப்பதால் ஏற்பட்ட பயிர்ச்சேதங்களுக்கு விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக வேளாண் மற்றும் விவசாயிகள் காப்பீட்டு வாரியம் தெரிவித்துள்ளது. 2026ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் இதற்காக ரூபாய் 1200 மில்லியன் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக வாரியம் தெரிவித்துள்ளது. தடுப்பு காரணமாக வெள்ளத்தின் போது தங்கள் பயிர்ச்செய்கை நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்குவதாக விவசாயிகள் 2019ஆம் ஆண்டு முறைப்பாடு அளித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி 2019ஆம் ஆண்டு பெரும்போகத்திலிருந்து 2022ஆம் ஆண்டு பெரும்போகம் வரை 7 பருவங்களுக்கு நில்வளா ஆற்றின் குறுக்கே தடுப்பு அமைப்பதால் ஏற்பட்ட பயிர்ச்சேதங்களுக்கு நெல் விவசாயிகளுக்கு ரூபாய் 1200 மில்லியன் இழப்பீடு வழங்கப்பட உள்ளதாக விவசாய மற்றும் விவசாயிகள் காப்பீட்டு வாரியம் மேலும் தெரிவித்துள்ளது. இதன்போது விவசாயி அபிவிருத்தி திணைக்களம் மற்றும் மாத்தறை மாவட்ட செயலகம் மூலம் இழப்பீடு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் உள்ள பல அரசு நிறுவனங்களின் தலைவர்கள், பணிப்பாளர் சபைகள் மற்றும் நிறுவன தலைவர்களை விரைவில் மாற்றுவதற்கு அரசாங்கம் ஆலோசித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் வாராந்திர ஊடக சந்திப்பின் போது அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இந்த விடயம் குறித்து தெரிவித்துள்ளார். அத்துடன் முன்மொழியப்பட்டுள்ள இந்த மாற்றங்கள் குறித்து அரசாங்கம் தற்போது விரிவான ஆலோசனைகளை முன்னெடுத்து வருகின்றதாகவும் சுட்டிக்காட்டினார். அரசு நிறுவனங்களின் வினைத்திறன் அதிகரிக்கும் நோக்கில் இந்த மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட உள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் புதிய நியமனங்கள் குறித்த விவரங்கள் மிக விரைவில் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். நிர்வாக கட்டமைப்பை சீரமைக்கும் அரசாங்கத்தின் திட்டத்தின் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கை அமைய உள்ளதாக அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. 2026ஆம் ஆண்டு சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பதை சமர்ப்பிக்கும் ஆண்டாக மாறும் ஜனாதிபதி அனுர. வங்காள விரிகுடாவில் உருவாகும் காற்று சுழற்சி, வடகிழக்கில் மீண்டும் கனமழை, யாழ் மக்களுக்கு எச்சரிக்கை. கிளிநொச்சி உணவகங்களுக்கு சீல் வைத்த அதிகாரிகள். இலங்கையில் 2 வயது குழந்தைக்கு யமனாக மாறிய பலாப்பழம், மனவேதனையில் தந்தை எடுத்த விபரீத முடிவு. ஒரேயொரு துப்பாக்கிச் சூட்டு சத்தம் மாத்திரமே கேட்டது, சிறுவனுடன் பயணித்த இருவர் கூறிய தகவல். கிடைக்கவுள்ள பணம் வெளியாகியுள்ள மகிழ்ச்சி தகவல். அரசு நிறுவனங்களில் ஏற்படவுள்ள மாற்றம், அமைச்சர் வெளியிட்ட அறிவிப்பு.